அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடி பழனிசாமியின் பதவி மற்றும் அதிமுகவின் சின்னத்தை முடக்க பாஜக திட்டம். எடப்பாடி பழனிச்சாமி என்டிஏ கூட்டணியில் தலைமை வகிக்கிறோம் என தொடர்ந்து கூறி வந்தாலும் கூட இடையிடையே மாற்றி பேசி வருகிறார். இன்று ஓமலூரில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருந்த எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள், எங்கள் தலைமையில் அனைத்து மக்களுக்குமான ஒரு கூட்டணியை உருவாக்குவோம். இந்த கூட்டணி அனைத்து மக்களுக்குமான கூட்டணியாக, அனைத்து மக்களையும் மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய கூட்டணியாக இருக்கும் என அறிவித்திருந்தார். மேலும் இரண்டு நாட்களுக்கு முன்பு பேசிய எடப்பாடி பழனிச்சாமி, நாங்கள் யாரோடும் கூட்டணி வைக்கவில்லை, மக்களோடு மட்டுமே கூட்டணி வைக்கின்றோம் என சீமான் ஸ்டைலில் பேசியிருந்தார். இவ்வாறு தொடர்ந்து எடப்பாடி பழனிச்சாமி பாஜகவோடு கூட்டணி என்பதை மறைமுகமாக மறுத்து வருகிறார். மேலும் தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் இருந்து வருகிறது. அதற்குள்ளாக எப்படியாவது பாஜகவை கழட்டி விட்டுவிட்டு தாவேகாவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியின் முக்கிய குறிக்கோளாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. பாஜகவோடு கூட்டணி வைத்தால் சிறுபான்மையினர்கள் வாக்குகள் மற்றும் பட்டியலின மக்களின் வாக்குகள் கிடைக்காது. எனவே தேர்தல் நெருங்கும் சமயத்தில் நாம் பாஜகவை கழட்டி விட்டுவிடலாம் என எடப்பாடி பழனிச்சாமி திட்டம் தீட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஜனவரி மாதம் அதிமுகவிற்கான சிவில் வழக்குகள் முடிந்துவிடும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதற்குள்ளாக எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவின் பொதுச் செயலாளரான வழக்கு மற்றும் சின்னம் போன்றவை ஒரு முடிவுக்கு வரும். சின்னம் மற்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற பதவியை பெற்றுக்கொண்டவுடன் பாஜகவை கழட்டி விட்டுவிடலாம் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியின் ஒரே குறிக்கோளாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. எடப்பாடியின் இந்த திட்டத்தை நன்கு உணர்ந்த அமித்ஷா போன்றோர்கள் எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் முதலில் அதிமுகவின் சின்னத்தை முடக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக பொதுச் செயலாளர் ஆனது செல்லாது என்ற தீர்ப்பும் வர வேண்டும். இது இரண்டும் நடந்தால் மட்டுமே எடப்பாடி பழனிச்சாமி நாம் சொல்வதை கேட்டு நம்மோடு கூட்டணிக்கு வருவார். அவருக்கு சின்னம் கிடைத்து விட்டாலோ அல்லது கட்சி கிடைத்து விட்டாலோ அவரை நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. எடப்பாடி பழனிச்சாமி ஆனானப்பட்ட சசிகலா ஓபிஎஸ்ஐயே ஓரம் கட்டிவிட்டு கட்சியை முழுமையாக கைப்பற்றி கொண்டார். எனவே எடப்பாடி பழனிசாமியிடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதும் அவர் இதே விளையாட்டைத்தான் நம்மிடம் விளையாடினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நம்மோடு கூட்டணி வைத்தார். தோல்வி அடைந்துவிட்டு தோல்விக்கு காரணம் நாம் தான் என நம் மீது குற்றம் சுமத்தினார். பின்பு பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது ஒரு சப்பை காரணத்தை கூறிவிட்டு நமது கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். தற்பொழுது நம்மோடு கூட்டணிக்கு அவரே வந்து ஓகே சொல்லியுள்ளார். இவை அனைத்தும் உள்நோக்கம் கொண்டவைகளாக மட்டுமே உள்ளது. அவர் மனதார இந்த முடிவை எடுக்கவில்லை. அவருக்கு தேவை என்றபோது நம்மோடு கூட்டணிக்கு வருகிறார். தேவை இல்லை என்றால் நம்மை வெட்டி விட்டு விடுவார். தேசிய கட்சியான நமக்கே இந்த நிலைமை என்றால் மாநில கட்சி மற்றும் சிறிய கட்சிகளாக இருந்தால் அவர் எப்பாடுபடுத்துவார். எனவே எடப்பாடி பழனிசாமியை நாம் முதலில் வழிக்கு கொண்டு வர வேண்டும். அவரிடம் இருக்கக்கூடிய சின்னம், கட்சி போன்றவற்றை முதலில் பறிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மத்திய அரசு இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் Sengottaiyan, S P Velumani, Sasikala, O P S போன்றவர்கள் யாராவது ஒருவரை முன்னிறுத்தலாம் என்றாலும் அவர்களும் இதற்கு சரியாக வர மறுக்கிறார்கள். மேலும் செங்கோட்டையன் சரியாக இருப்பார் என்று காய் நகர்த்தினோம். ஆனால் அவரால் அனைத்து நிர்வாகிகளையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர முடியவில்லை. எஸ்பி வேலுமணிக்கு அந்த வலிமை இருக்கிறது. அதே சமயத்தில் அவரும் சற்று தயக்கம் காட்டி வருகிறார். முதலில் எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வருவோம். அதன் பின்பு நாம் சொன்னதை எடப்பாடி பழனிசாமி கேட்பார். அப்பொழுதுதான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் நாம் ஒரு வலிமையான கட்சியாக மாற முடியும். மேலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது நம்மோடு இருந்தவர்களை மீண்டும் இந்த தேர்தலில் நம்மோடு வைத்துக் கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியின் இந்த வளர்ச்சிக்கு காரணமே கூட்டணி கட்சிகள்தான். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பதினெட்டு சதவீத வாக்கு வங்கியை பெற்றதற்கு காரணம் ops, டிடிவி தினகரன் போன்றவர்கள்தான். மேலும் நம்மோடு தொடர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே கட்சி, புதிய நீதி கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்று நம்மோடு பயணிக்கின்றார்கள். அவர்களுக்கும் நாம் உரிய முக்கியத்துவத்தை அளிக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமியை மட்டும் பார்த்து கொண்டிருந்தால் நாம் கட்சியை நடத்த முடியாது. முதலில் எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வருவோம் என்ற நிலைக்கு மத்திய அரசு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.